என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒன்று பார்த்தேம்பாங்க, ஏதோ ஒன்று அழுத்துதும்பாங்க, ஏதேதோ சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். அட ஒருவேளை இறந்தால் அந்த அடப்பு முடிய வரைக்காவது அவங்கள இருக்க வச்சுட்டு தான் அனுப்பணும். செக்குக்கெல்லாம் போட்டுருவேன், பேங்க்ல மட்டும் போட்டுறாதீங்க, நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்கம்மா. அந்த இடத்துல தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை பண்ணி எரிச்சு போட்ட இடம் அது. அது மாதிரி இது கடவுள் இருந்தால் பேயும் உண்டு.
ஸோ இந்த திதியை வச்சு மறுபிறவி இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்?
திதியை வச்சு போக முடியாது, கட்டத்தை வச்சு தான் பண்ண முடியும்.
போக முடியாது.
திதியை வச்சு அது அடப்பு இருக்குதா இல்லையா, அந்த ஆயில் வந்து ஆத்மா சுத்துதா இல்லை அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துருமா, அது சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் அடப்பும்பாங்க. அந்த அடப்பு இருந்தால் இப்போ இந்த வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு இடத்துல இருக்காங்க, அது அடப்பு இருந்தால் அந்த ரூம் பூட்டிடணும்.
ஓ.
இப்போ நிறைய வீடு வந்து மெட்ராஸ்குள்ளே இறந்தக்கப்புறம் அவங்க காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, திருப்பி ஒரு வீட்டை வருவாங்க.
ம். ம்.
அப்போ நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்.
இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
அவ்வளோதான். அந்த வீட்டுக்காக மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும்.
<laughs>
அவங்களுக்கு தேவை பணம்.
வாடகை.
ஆனால் வந்தவனுக்கு தெரியும், வந்தவனுக்கு கொஞ்ச நாள்ல என்னென்னமோ பிரச்சனை நடக்கும், என்னென்னமோ ஒரு கெட்ட நேரத்துல அவன் வந்து அந்த வீட்டு கிடைக்கும். எங்கெங்கேயோ சுத்தி அவனுக்கு ஒரு கெட்ட நேரம் இருந்தாதான் கரெக்டா அங்க போய் பிடிப்பான். அவங்களுக்கும் வந்து என்ன ஆகும், இந்த வீடு தான் இவனுக்கு தான் கொடுக்கணும்னு விதி வந்தால் கஷ்டப்படுவாங்க, நோய் வரும், பிரச்சனை வரும்.
ஆமா. ம், ம்.
அந்த மூணு மாசம் ஆறு மாசம் படாபாடு படுவாங்க. என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒன்று பார்த்தேம்பாங்க, ஏதோ ஒன்று அழுத்துதும்பாங்க, ஏதேதோ சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். அட ஒருவேளை இறந்தால் அந்த அடப்பு முடிய வரைக்காவது அவங்கள இருக்க வச்சுட்டு தான் அனுப்பணும். இப்படி ஒவ்வொரு ஹவுஸ் ஓனருக்கு இது தெரியணும், Basic knowledge.
ம், ம். ம்.
வீடு மட்டும் வாங்கினா மட்டும் பத்தாது, வீடு வச்சிருந்தா பத்தாது, வீடு வாடகைக்கு விட்டா பத்தாது, அது எப்படி ஹேண்டில் பண்றது? அவங்களும் டெனன்ட் தானே, அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குதுல்ல.
குடும்பம்லாம் இருக்கு.
இன்னும் இந்த வீட்டை நம்பி தானே வராங்க. அப்பா அதையே உணரணும். அது உணர்ந்தாங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, இன் ஃபியூச்சரும் நல்லா இருக்கும், அந்த வந்தவங்களும் நல்லா இருப்பாங்க.
ம். ஓகே. ம், ம். இப்ப பிரச்சனைனா இப்போ இந்த கடன், உடம்பு சரியில்லாம போறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கும் இல்லையா?
மேலே வரும். சூசைட் வரைக்கும் போனவங்களா இருக்காங்க, பைத்தியம் பிடிச்சவங்களா இருக்காங்க.
ஓ, அந்த வீட்டுக்கு கூடி
அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு இந்த வீடு தான் பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சி வீட்டை காலி பண்ண சொன்னப்ப நல்லா இருந்திருக்காங்க.
அந்த அளவுக்கு தாக்கம் இருக்குமா சார்?
இவங்களோட ஜாதகத்தில் பலமாக இருந்து தோஷம் இருந்து அதோட வந்ததுன்னா இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவனுக்கு ஒரு பெரிய யோகம் இருந்து தடுக்கப்படும், ஏதோ ஒன்று தடுக்குது, பில் எல்லாம் பாஸ் ஆகிடும், எல்லா ஃபைலும் மூவ் ஆகிடும். ஆனால் லோன் செலெக்ஷன் ஆகாது. செக்கு கிக்கெல்லாம் போட்டுருவேன், பேங்க்கில் மட்டும் போட்டுறாதீங்க, நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்கம்மா, இப்படியே போகும். அது இது வந்து எந்த இதுக்கும் சாத்தியமாகாது.
ம், ம்.
அதனால அது ஹவுஸ் ஓனர் நினச்சா சொல்லலாம். நான் ஒரு வீட்டுக்கு போனோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், ஓ கரெக்டான வீடு தானா இல்லை.
ம்.
நான் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ம்.
என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், கீழே பயங்கரமான வீடு. அப்போ கேகே நகரில் நான் இருக்கிறேன். அப்போ வந்து கேகே நகரில் இந்த சைக்கோ க கொலகாரன் கே பேப்பர் ஆ அந்த சமயம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. செங்கல் செ
அப்போ நான் நிறைய முடி விட்டுருந்தேன்.
<laughs>
ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், பெரம்பலூர் பக்கத்தால்.
ம்.
சாப்பிட்றதுக்கு போனால் வீடு நல்லா இருந்தது, பிரம்மாண்டம் இருந்தது. நான் கேட்டேன், என்ன ஆச்சு கீழே மேலே யார் இருக்காங்கன்னா ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. பொதுவாக ஹவுஸ் ஓனர் கீழே தானே இருப்பாங்க, நாம் டெனன்ட் தானே மேலே இருப்பாங்க, ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சாப்பிட்டாச்சு. நைட் பேச பேச லேட் ஆகிட்டே இருக்குது. அங்கேருந்து நான் வரக்கு கேட்கிற வரைக்கு இந்த இந்த பிரச்சனைக்காகவே வரலாமல் நான் தங்கிடுறேன். தங்கும்போது எனக்கு ஒரு பெட்டு போட்டு விடுவாங்க. அந்த ஜன்னல் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஃபீல் வருது, என்ன ஒரு மாதிரியாக ஒரு அழுத்தம் இருக்குது, ஏதோ ஒரு எனக்கு அந்த அது தெரியும் எனக்கு. அப்போது அது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சது. போதுமானு கேட்காங்க, எனக்கு போதுன்ட்டு, இதே இடம் போதும், எனக்கு ஃபேன் இருக்குது, கீழே நல்லா பெட் இருக்குதுன்னு சொல்லி. நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். பயங்கரமான ஒரு பத்து லைட்டு, எந்த வீடா எந்த வீடான்னு ஒரு சவுண்டு வந்துட்டு கஷ்டப்பட்டு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நாங்கள் போலீஸ் கதவை திறக்க சொல்கிறாங்க, திறக்க முடியாது, நீ போலீஸ்னு எப்படி நான் நிரூபி காட்டு அப்படின்னும் போது ஐடி கார்டு காட்டுறாங்க. அதில் ஒரு ஆள் டென்ஷன் ஆகும். இன்னொரு ஆள் சொல்கிறான், அவன் சொல்கிற கரெக்டு தான், போலியான ஆள் வந்தால் எப்படி அவன் கதவை திறப்பான், ஐடி கார்டு காட்டினாதான் திறப்பான்ட்டு. திறந்தோடனே அவங்க அடிக்க வந்தாங்க. அப்புறம் தடுத்தாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு காம்ப்ரமைஸ் ஆச்சு. நீ யார் எது நல்லா கேட்டாங்க. நான் இந்த மாதிரி ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன், வந்துருக்கேன் அப்படின்னு.
ம்.
உன் ஃப்ரெண்டை எழுப்ப முடியுமா? முடியாது, இந்த ஒன்றரை மணிக்கு நான் எழுப்ப முடியாது. போய் பஞ்சாயத்து நடக்குது. அவங்க மாமனாரும் வந்திருக்காங்க, மாமனார் மாமியார் வந்திருக்காங்க. அது நூறு பெட்ரூம்.
ம்.
இப்போ எந்த பெட்ரூம்ல அவங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்போது குத்து மதிப்பாக நானே கண்டுபிடிச்சி பிங்கி பிங்கி பாதி போட்டு அப்போ இந்த வீட்டில் அப்படியே அடித்து கதவை திறந்தா அவர் வந்து அவர் வந்தோன்னே திருடன் வந்துட்டாங்க ஃபஸ்ட்டு கேட்டார்.
<laughs> ம், ம்.
திருடன் வரலைங்க, போலீஸ் வந்தாங்க சொன்னால் என் ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டு இவர் வந்து படுத்துட்டாரு.
ம்.
இப்போ கிளம்பி போகும்போது வண்டியெல்லாம் கிளம்பும்போது நான் ஒரு ஆளை கூப்பிட்டு கேட்டேன், சார் நான் வந்து தங்கினேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து அதுக்கு போய் என்னை போய் பிடிக்க வந்துட்டீங்களேன்னு கேட்க, அங்கே செக்யூரிட்டி ஒருத்தன் உன்னை பார்த்து நீங்கள் வாக்கிங் போனதை அவன் கால் பண்ணி சொன்னான், இந்த இடத்துல என்ன நடந்தது உனக்கு தெரியுமான்னு கேட்டார்.
ம், ம், ம்.
தெரியாது, நீ படுத்துட்டு இருந்தியே அந்த இடத்துல தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை பண்ணி எரிச்சு போட்ட இடம் அது. அந்த ஜன்னலில் எரிச்சு எரிச்சு எரி எரிக்கப்பட்டது.
ஓ! ஓ! ஓ!
நீ அந்த இடத்துல தான் படுத்துட்டு இருக்க. அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு சைக்கோ வந்திருக்காங்க, அதனால என்கொயரி பண்ண நாங்கள் வந்தோம்.
ஆ.
திருப்பி அதே இடத்துல போய் உக்காந்தேன்.
<laughs>
நல்லா தள்ளி வச்சு படுத்து தூங்கிட்டேன். ஆனால் என் மனசுல என்ன பட்டுதோ அவன் வந்து அதை அந்த ஜன்னல் கிட்ட ஏதோ ஒன்று நடந்து, அப்போ அதுலேருந்து நான் எங்கே போனாலும் எங்கேயாவது போய் நான் படுத்து தூங்கினாவோ இல்லை ஏதாவது வீட்டில் போய் படுக்கும்போது எனக்கு ஒரு சில இன்சிடெண்ட்டாக அங்கே என்ன நடந்தது, இல்லை இதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் ஏதாவது நடந்ததா, அது எனக்கு ஒரு கனவாவோ ஒரு ஒரு மைண்டுக்குள்ளே வந்துடும்.
ம். ம், ம், ம்.
அது வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் கூட. நான் போன இடம் கரெக்டான இடமான்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன்.
ம். <laughs> இந்த மாதிரி இப்போ நெறைய பேர் சொல்றாங்க.
எந்த வீட்டுக்கு
இந்த ஆவிகள பார்த்தேன், பேய்கள பார்த்தேன்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது பர்ட்டிகுலர் நட்சத்திரம் இருக்கா?
இருக்குது மிருகசீர நட்சத்திரம் உண்மை, அது ஒரு நட்சத்திரம் தான்.
அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு நட்ச அ.
ரஜினிகாந்த் அந்த படத்தில் சொன்னது உண்மைதான்.
அப்படிங்களா?
நான் மிருகசீர நட்சத்திரம்.
ஓ! அப்படியா?
<laughs> அதனால எனக்கு நிறைய அது பயங்கரமான அனுபவம் இருக்குது.
ஆனா இத நெறைய பேர் நம்ப மாட்டாங்கல்ல சார். இப்போ பேய் பாத் ம்.
நீங்க கடவுள் இருக்குது அதை நம்ப முடியல, அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஒரு நெகட்டிவ் இருக்கும்.
ம். ம். ஒரு பாசிட்டிவ் இருந்தா ஒரு நெகட்டிவ்.
ஒரு மேடு இருந்தால் ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு கண்டுபிடிப்பு இருந்தால் அதுக்கு இது பண்ணுறதுக்கு உண்டு.
ம். ம்.
அது மாதிரி இது கடவுள் இருந்தால் பேயும் உண்டு.
ஆனா இப்ப எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, பேய் எல்லார் கண்ணுக்குமே தெரியணுமே.
ஆத்மா தான். எல்லா கண்ணுக்கு எப்படி தெரியும்? நீ எல்லா கெட்டதும் பண்ணுவ எப்படி தெரியும்? எல்லா கண்ணுக்கும் கடவுள் தெரியாதா?
ம்.
ஒரு லட்சம் பேர் போவாங்க, பத்து லட்சம் பேர் போவாங்க திருவண்ணாமலை.
ம். ம். ம்.
நான் பார்த்த திருவண்ணாமலை என் கண்ணுக்கு கடவுள் தெரியாது. பக்கத்து கண்ணுக்கு மலை தெரியுது. ஒருத்தனுங்க செடிங்க, ஒருத்தனுங்க ஒரு மான் வந்தது.
ம்.
ஏன் காடுன்னு இருந்தால் மானா மான் வராமையா இருக்கு அப்படிங்க.
<laughs>
அப்போது அவன் பார்வைக்கு அது மானா தெரியுது, என் பார்வைக்கு ஒரு சித்தர் வந்ததாக தெரியுது.
ம்.
ஒரு பெண்ணை பார்த்தோன்னா நம்ம கடவுள் மாதிரி நினைக்கிறோம்.
ம்.
ஒரு பெண்ணை இது மாதிரி தான் மூணு கேட்டகரி இருக்காங்க பெண்கள்.
ம், ம், ம்.
அந்த மூ ஒன்று முக லட்சணமே கடவுள் தான். அந்த என்ன பண்ணாலும் அவங்க வந்து அந்த ச அந்த அந்த ஆன்மீக ரீதியாக தான் அவங்க போவாங்க.
ம்.
ஒரு சிலவங்க பயங்கரமான கோபக்காரங்களாக இருப்பாங்க, பயங்கரமான ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க.
ம்.
அவங்கள பார்த்தா கடவுள் மாதிரியே இருக்க மாட்டாங்க, ஒரு ராட்சசி மாதிரியே தெரிவாங்க.
ம், ம். ம்.
சில பெண்கள் பார்த்தோன்னே காமகின்னு சொல்லுவாங்க. பார்த்தோன்னே சில்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காமகி அட்ராக்ஷன் ஆகும்.
அட்ராக்ஷன். ம்.
அட்ராக்ஷன் வந்தோடனே என்ன ஆகும்னா, யாராக இருந்தாலும் அந்த பொண்ணை பார்க்கணும்னு தோணும், யாராக இருந்தாலும்.
ம்.
அப்போ அது அது வந்து போதைக்கு மட்டும்தான் அது அவங்க யூஸ் ஆவாங்க.
ம், ம், ம்.
பெண் போதைக்கு மட்டும்தான் யூஸ் ஆவாங்க. அப்படி மூணு வகையான கேட்டகரி இருக்குது.